மூன்று தொகுதிகளை கேட்டு பெற்றுவிடலாம் என்று நம்பிக்கையோடு வந்த திருமாவளவனுக்கு கடைசியில் இரண்டு தொகுதிகளை ஒதுக்கி தொகுதி பங்கீட்டை நிறைவு செய்துள்ளார் ஸ்டாலின். இந்நிலையில் எதிர்பார்ப்போடு இருந்த விசிக தொண்டர்களுக்கு சற்றே ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ள இந்த அறிவிப்புக்கு பின்னணியில்
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
அறிவாலயத்தில் நடந்தது என்ன என்ற கேள்வி எழுந்துள்ளது. முதலில் தொகுதி பங்கீட்டுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன் திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகள், விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் தனித்தொகுதி ஆகியவை ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் அரசியல் சூழல், கடந்த தேர்தல் என திருமா காரணங்களை சொல்ல அடுக்கடுக்கான கேள்விகள் அவர் முன் வைக்கப்பட்டது. அதில் இத்தனை தேர்தல்களாக சேர்ந்து போட்டியிட்டாலும் விரும்பிய தொகுதிகளை கேட்டு பெற முடியவில்லையே, மூன்று தொகுதிகள் வேண்டும் என்ற உறுதியில் என்ன ஆனது என்ற கேள்விகள் பாய்ந்தன. எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்ததில் இந்த முடிவுக்கு வந்துள்ளோம். அவர்கள் கொடுத்தார்கள், நாங்கள் வாங்கிக் கொண்டோம் என்று இல்லை, நாங்கள் இந்த தொகுதிகளை பகிர்ந்து கொண்டோம் என்பதுதான் சரியாக இருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்த போது மனநிறைவாக உள்ளதா சார் என்ற கேள்வி அவர் முன் வைக்கப்பட்டது. அதற்கு இல்லையெனில் எப்படி கையெழுத்திடுவேன் என்றார் திருமா.
எல்லா எல்லா கூறுகளையும் அனைத்து கூறுகளையும் நாங்கள் அலசி ஆராய்ந்தோம், விரிவாக மனம் திறந்து பேசினோம், எங்கள் கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தினோம். திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுக்கு தொகுதியை கொடுத்தது, நாங்கள் வாங்கி கொண்டோம் என்பதை விட நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பகிர்ந்து கொண்டோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
உண்மையாக மன நிறைவு தருதா சார் இந்த இரண்டு தொகுதிங்கிறது உங்களுக்கு?
மனநிறைவு இல்லாமல் எப்படி கையெழுத்து போடுவோம்?
அதன் பின் பொது தொகுதி கேட்டீங்களே, திமுக என்ன சொன்னாங்க என்று கேட்டதற்கு அதை திமுகவிடமே போய் கேளுங்கள் என்று நடையை கட்டினார்.
பொது தொகுதி வாங்கணுங்கிறத ரொம்ப உறுதியா இருந்தீங்க. பொது தொகுதி கேட்கும்போது திமுக தரப்பு பதில் என்னவா இருந்தது?
நீங்கள் திமுக தலைவரிடமே கேட்டுக்கொள்ளணும்.
இந்நிலையில் விசிக திமுக இடையேயான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையில் விசிகவிற்கு மூன்று தொகுதி ஒதுக்க முடியாமல் போனதில் சில காரணங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக திமுக ஒரு முக்கியமான முட்டுக்கட்டையை போட்டுள்ளது. அதுதான் பானை சின்னத்திற்கு நோ என்ற இம்பார்ட்டன்ட் கண்டிஷன். மூன்று தொகுதிகள் கேட்கிறீர்கள், ஆனால் அதில் பானை சின்னத்தில் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்புக்கு உத்தரவாதம் இருக்காது. அதனால் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால் யோசிக்கலாம் என திமுக இழுத்துள்ளது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றும் முனைப்பிலும் தனிச்சின்னம் பெறுவதற்கும் திருமா முயன்று வரும் நிலையில் மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது போன்று உதயசூரியன் சின்னத்தில் ஒரு தொகுதியில் கூட போட்டியிட திருமா விரும்பவில்லை. அதனால் ஆரம்பம் முதலே பானை சின்னத்தில் போட்டி என்று திருமா உறுதியாக இருந்துள்ளார். இந்நிலையில்தான் உதயசூரியன் சின்னத்தில் போட்டி இல்லை என்றால் மூன்று தொகுதிகளை எதிர்பார்க்காதீர்கள் என திமுக தெரிவித்துள்ளது. மேலும் கமலஹாசனும் கூட்டணியில் இம்முறை இடம்பெறுவார் என்பதால் அவர்களுக்கும் சீட் ஒதுக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் காரணம் சொல்லியுள்ளனர் திமுகவினர். இந்நிலையில்தான் வேண்டுமென்றால் இரண்டு தொகுதியில் ஒரு பொது தொகுதி வேண்டுமா என திமுக கேட்டதாக தெரிகிறது. ஆனால் விசிக உயர்நிலை ஆலோசனை கூட்டத்தில் இரண்டு தொகுதிகள் தான் என்னும் பட்சத்தில் இரண்டுமே தனித்தொகுதியாக இருந்தால் அது வெற்றி வாய்ப்பை கூட்டும்.
என்று கருத்து தெரிவிக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் இரண்டுமே தனித்தொகுதி என்ற முடிவை விசிகாவே இறுதி செய்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் விசிகாவினர் மற்றும் thirumavalavan ஆகியோர் இறுதியாக முதல்வர் ஸ்டாலினை ஒருமுறை சந்தித்து மூன்று தொகுதிகளை முயற்சி செய்துவிட வேண்டும் என்று நினைத்துள்ளனர். அங்கேதான் திமுக பேச்சுவார்த்தை குழுவுக்கும் திருமாவளவனுக்கும் லேசாக புகைச்சல் ஏற்பட்டுள்ளது. முதலில் வந்து இறுதி செய்யுங்கள், அதன் பிறகு முதல்வரை சந்திக்கலாம் என திமுக பேச்சுவார்த்தை குழு முட்டுக்கட்டை போட்டுள்ளது. அதன் பின்னணியில்தான் திருமாவும் திடீரென பேச்சுவார்த்தைக்கு செல்லாமல் இருந்தது அனைத்துமே நடந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இன்று நேரடியாக முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த திருமா தங்கள் விருப்பத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துள்ளார். ஆனால் திருமாவின் கையை உரிமையுடன் பற்றிய ஸ்டாலின் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்தது போன்றே இரண்டு தொகுதிகளில் நீங்கள் விரும்பும் சின்னத்தில் போட்டியிடுங்கள், நம்முடைய வெற்றி கூட்டணி தொடர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இறுதியில் திருமாவளவனும் அதனை ஏற்றுக்கொண்டு கூட்டணி உடன்படிக்கையில் கையெழுத்திட்டுள்ளார் என்று தகவல்கள் சொல்லப்படுகிறது.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.